இது Seven Star Academy coach Sundar, ex army N S G commando. Okay, இன்னைக்கு கயிறு கயிறு ஏறுறதுக்கான சுத்தம் ஏற முடியாதவங்களுக்கான மெத்தடு. ஓகே, பொசிஷன் பிடிங்க கயிறா. ஆ ஸ்டார்ட். கால் ஸ்ட்ரைட்டா நின்று கூடாது, டவுன் நின்று கூடாது. ஏன் நீங்க நீங்க பாட்டி பண்ணி தான் இருக்கணும். ஆ காலை கீழே உட்காரக்கூடாது. தப்பு பண்றீங்க, தூக்குங்க படக்ஸ. கால் ஓப்பன். ஏன் கால் லோடு கொடுங்க. ஆ எடுங்க. கால் படக்க வைக்க கூடாது, ஏத்துங்க. ஆ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, இறக்குங்க. கை பக்கம் பக்கம். ஆ நில்லுங்க நில்லுங்க, ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. ஆ இறக்குங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஏறணும். ஆ டவுன் டவுன். ஆ நெக்ஸ்ட் காலை மடக்குங்க. ஆ சரி பிடிங்க. இது ரெண்டாவது மெத்தடு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டா இருந்துச்சுன்னா ஸ்டார்ட். கயிறு சுத்தம் ஏற முடியாத exercise. Straight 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 down. பக்கம் பக்கம் கயிறு, பக்கம் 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 பக்கம். படக்ஸ் மடக்குங்க, கால் மடக்குங்க. ஆ ஆ ஆ ஆ உட்காருங்க உட்காருங்க. ஆ ஏத்துங்க.